தமிழ்நாட்டு திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை மட்டும் விமர்சிக்கிறீங்க, இதுக்கு என்ன மூல காரணம்? எல்லாருமே எல்லா பக்கத்துலையும் வர்றவெல்லாம் ஊழல் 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 கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. வரவெல்லாம் தமிழ்நாடு தமிழ்நாடு. என்ன விஷயம்? தமிழ்நாடு அழிக்கிறதுக்கான ஒரு வேலையா பண்றீங்க? இது ஊழல், இந்த திராவிடத்தினால. அப்படி இருக்கும்போது நீங்க எப்பவும் வந்து திமுகவை டார்கெட் பண்றீங்க, இது ஊழல், இந்த திராவிடத்தினால தான் அழிஞ்சு போச்சு, இந்த திராவிட கட்சினால. எல்லா மாநிலத்திலையும் இல்லாத ஊழல் தமிழ்நாட்டில் மட்டும் அதிகம் நீங்கள் எப்படி சொல்றீங்க? நம்ம சீமானை நம்பணும், இவரை நம்பணும், அவரை எல்லாரையும் நம்பணும், எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது திமுக வந்து அந்த ஆட்சியை வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆளாளுக்கு பட்டியல் போட்டு சொல்றான், இவ்வளோ கோடி அவ்வளோ கோடி, 1,72,000 கோடி ராஜாவுடைய கோடி, ஒரு கோடியும் நிரூபிக்கப்படலை. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து எல்லா இடத்துலையும் திட்டுறீங்க, ஊழல், பெரிய ஊழல், திமுகவும் ஒழியணும் அதிமுகவும் ஒழியணும்னு. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கணும், இதை வந்து நியாயமாக கேட்கணும். ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் போகிறேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் நான் போயிருக்கிறேன், எல்லா மாநில முதல்வர்களையும் நான் பார்த்துருக்கிறேன். எல்லா மாநிலத்திலையும் இல்லாத ஊழல் தமிழ்நாட்டில் மட்டும் அதிகம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா அதை விட அதிகமாக மற்ற மாநிலத்தில் இருக்குது, அதை நான் கண்ணார பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டில் தான் சில வேலைகளும் சில செயல்பாடுகளும் வந்து எனக்கு தெரிஞ்சு, என்னுடைய அறிவுக்கு தெரிஞ்சு, என்னுடைய வயதுக்கு நான் பார்த்த அனுபவத்தில் பெட்டராக நடக்கிறது தமிழ்நாட்டில் தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்பவும் வந்து திமுகவை டார்கெட் பண்ணுறீங்க, இது ஊழல், இந்த திராவிடத்தினால தான் அழிஞ்சு போச்சு, இந்த திராவிட கட்சினால. இதை எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் சொந்தமாக பாதிக்கப்பட்டு இதை சொல்கிறீங்களா? எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா நான் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் போகிறேன். இதை விட பீகாரில், இதை விட ஒரிசாவில், இதை விட ஆந்திராவில் மிகப்பெரிய ஊழல் நடக்குது. அவன்லாம் இங்கே கர்நாடகாலேயும் நடக்குது. ஆனால் அவன் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
அப்படியே KARNATAKA
அங்கே மட்டும் ஒரு ஒரு சிங்கம் மாட்டிக்கினா இந்த பக்கம் ஓனா, இந்த பக்கம் நரி, இந்த பக்கம் இது, எல்லாருமே எல்லா பக்கத்துலையும் வர்றவெல்லாம் ஊழல் ஊழல் ஊழல். இந்த காதில் நான் அதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, வெறும் ஊழல். இது எப்படி வந்து நீங்கள் மற்ற மாநிலங்களை பார்க்காம, மற்ற முதலமைச்சர்களை பார்க்காம எடுத்த உடனே இங்கே மட்டும்தான் ஊழல் ஊழல்ன்றீங்களே, அதுக்கு எப்படி வலுவான ஆதாரத்தோடு பேசுகிறீங்களா, இல்லை பொத்தம் பொதுவாக அப்படியே ஒரு போட்டு போகிற மாதிரி சொல்கிறீங்களா? எப்படி சொல்கிறீங்க? அதுக்கு ஒரு சரியான எனக்கு ஒரு விடை வேணுங்க. உங்களையும் தவறுன மாட்டேன், இவரையும் தவறுன மாட்டேன், அவரையும் தவறு மாட்டேன். நான் வந்து உள்ளே போய் ஆராய்ந்து பார்ப்பேன். ஆராய்ந்து பார்த்ததுக்கு பிறகு தான் நான் சொல்கிறேன் இதை. இந்த பதிவுக்கு உங்களுடைய பதிலை சொல்லுங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் ஒரு சாரார் அண்ணாமலை சொல்கிறான், பிஜேபியில் மோடி சொல்கிறான், வரவெல்லாம் தமிழ்நாடு தமிழ்நாடு. என்ன விஷயம்? தமிழ்நாடு அழிக்கிறதுக்கான ஒரு வேலையா? நம்ம சீமானை நம்பணும், இவரை நம்பணும், அவரை எல்லாரையும் நம்பணும். எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது திமுக வந்து அந்த ஆட்சியை வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆளாளுக்கு பட்டியல் போட்டு சொல்கிறான், இவ்வளோ கோடி அவ்வளோ கோடி, 1,72,000 கோடி ராஜாவுடைய கோடி, ஒரு கோடியும் அங்கே நிரூபிக்கப்படலை, அதுக்கான ஒரு இது இல்லை. ஆனால் அதை விட பெருவாரியான கோடிகள், லட்சக்கணக்கான கோடி மோடியுடைய ஆட்சியிலையும் பிஜேபி ஆட்சியிலும் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி எப்படி வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டு திமுக மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை மட்டும் விமர்சிக்கிறீங்க? இதுக்கு என்ன மூல காரணம்? ஒரு தெளிவான பதிலை சொன்னீங்கன்னா எல்லாரும் கேட்ட மாதிரி இருக்கும், நானும் கேட்ட மாதிரி இருக்கும்.